செங்கல்பட்டு மற்றும் புதுச்சேரியிலிருந்து காக்கிநாடாவிற்கும் காச்சேகுடாவிற்கும் செல்லக்கூடிய எக்ஸ்பிரஸ் ரயில்களின் இயங்கும் நாட்களை மாற்றியமைக்கப் போவதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டிருக்கின்றது. இந்த புதிய மாற்றத்தின் மூலமாக சென்னையிலிருந்து புதுச்சேரிக்கு பகல் நேர இணைப்பு இரு மார்க்கத்திலும் கிடைக்கப்பெற உள்ளது. எந்தெந்த நாட்களில் இனிமேல் இந்த ரயில்கள் இயங்கும்? இன்றைய தினம் இதை பற்றி தான் விரிவாக இந்த வீடியோ பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சென்னையிலிருந்து புதுச்சேரிக்கு காலை நேரத்திலும் புதுச்சேரியிலிருந்து சென்னைக்கு மதிய நேரத்திலும் இனிமேல் நீங்கள் ரயில் மூலமாக பயணிக்க முடியும். வாரத்தில் 6 நாட்களுக்கு. காச்சிகுடாவிலிருந்து செங்கல்பட்டிற்கும் புதுச்சேரிக்கும் இயக்கப்படும் காச்சிகுடா எக்ஸ்பிரஸ் ரயிலும், காக்கிநாடா போர்ட்டிலிருந்து புதுச்சேரிக்கும் செங்கல்பட்டுக்கு இயக்கப்படும் சர்க்கார் எக்ஸ்பிரஸ் ரயில்கள் இயங்கும் நாட்களை இரு மார்க்கத்திலும் மாற்றி அமைக்க போறாங்க. தினமும் செங்கல்பட்டிலிருந்து காக்கிநாடாவிற்கும் காச்சிகுடாவுக்கும் சென்று கொண்டிருந்த ரயிலை தான் வாரத்தில் 3 நாட்களுக்கு புதுச்சேரி வரைக்கும் நீட்டித்தாங்க. இதன் மூலமாக வாரத்தில் 3 நாட்களுக்கு தான் காச்சிகுடா ரயிலும் காக்கிநாடா ரயிலும் ஒரே நேரத்தில் இயங்கிக்கிட்டு இருந்துச்சு. இப்போது காச்சிகுடா ரயில் வாரத்தில் 3 நாட்களும் காக்கிநாடா ரயில் வாரத்தில் 3 நாட்களுக்கும் புதுச்சேரிக்கும் செல்லும் வகையில் மாற்றி அமைச்சிருக்கிறாங்க. இதன் மூலமாக தான் நம்ம வாரத்தில் 6 நாட்களுக்கு சென்னையிலிருந்து பயணிக்க முடியும். அதன்படி முதல் ரயிலாக train number 17651 17652 Kacheguda Chengalpattu express. இந்த ரயில் மொத்தமாக வாரத்தில் 4 நாட்களுக்கு இயக்கப்படுகின்றது. இனிமேல் வருகின்ற அக்டோபரிலிருந்து புதிய மாற்றமாக இந்த ரயில்கள் இயங்க உள்ளது. திங்கள், செவ்வாய், வியாழன், சனி ஆகிய 4 நாட்களும். அதன்படி காச்சிகுடாவிலிருந்து வருகின்ற அக்டோபர் 2ஆம் தேதியிலிருந்து இந்த ரயில் காச்சிகுடாவில் புறப்பட்டு செங்கல்பட்டுக்கு வரும். மீண்டும் செங்கல்பட்டிலிருந்து வருகின்ற அக்டோபர் 4ஆம் தேதியிலிருந்து புதன், வியாழன், சனி மற்றும் திங்கட்கிழமைகள்ல மட்டும்தான் செங்கல்பட்டில் புறப்பட்டு காச்சிகுடாவுக்கு செல்லும். மீதமுள்ள 3 நாட்கள் அந்த ரயில் புதுச்சேரிக்கு செல்லும். அந்த ரயிலை பற்றி இப்போது பார்க்கலாம். Train number 17653 17654 Kacheguda Puducherry express. இந்த ரயிலும் இனிமேல் புதிய நாட்கள் இயங்க இருக்கின்றது. வருகின்ற அக்டோபர் 1ஆம் தேதியிலிருந்து காச்சிகுடாவிலிருந்து புதன், வெள்ளி, ஞாயிறு ஆகிய 3 நாட்களும் இந்த ரயில் புதுச்சேரிக்கு இயக்கப்படும். மீண்டும் புதுச்சேரியிலிருந்து செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு ஆகிய 3 நாட்களும் புதுச்சேரியில் புறப்பட்டு காச்சிகுடாவுக்கு செல்லும். இது அக்டோபர் 5ஆம் தேதியிலிருந்து நடைமுறைக்கு வரும். இவ்வாறு மாற்றியமைக்கப்பட்ட நாட்களுடன் புதியதாக காச்சிகுடா செங்கல்பட்டு மற்றும் காச்சிகுடா புதுச்சேரி எக்ஸ்பிரஸ் ரயில்கள் இயங்கும் என அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. இதே போலவே காக்கிநாடாவிலிருந்து செங்கல்பட்டிற்கும் புதுச்சேரிக்கும் இயக்கப்படும் சர்க்கார் எக்ஸ்பிரஸ் ரயிலின் இயங்கும் நாட்களும் மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. Train number 17643 17644 Kakinada port Chengalpattu express. அதன்படி காக்கிநாடா போர்ட்டிலிருந்து வருகின்ற அக்டோபர் 3ஆம் தேதியிலிருந்து 4 நாட்கள் புதியதாக இயங்க இருக்கின்றது. காக்கிநாடாவிலிருந்து செவ்வாய், புதன், வெள்ளி மற்றும் ஞாயிறு ஆகிய 4 நாட்களும் புறப்படக்கூடிய ரயில் செங்கல்பட்டுக்கு இயக்கப்படும். மீண்டும் செங்கல்பட்டிலிருந்து அக்டோபர் 3ஆம் தேதியிலிருந்து செவ்வாய், புதன், வெள்ளி, ஞாயிறு ஆகிய நாட்கள்ல செங்கல்பட்டில் புறப்பட்டு காக்கிநாடா நோக்கி செல்லும். அதே நாட்கள் தான் இரு மார்க்கத்திலும் பாத்தீங்கன்னா அதே நாட்கள் தான் இயங்க இருக்கின்றது. இதே போலவே train number 17655 17656 Kakinada port Puducherry express. இந்த ரயிலும் இனிமேல் புதிய நாட்கள் இயங்க இருக்கின்றது. அதன்படி காக்கிநாடாவிலிருந்து அக்டோபர் 4ஆம் தேதியிலிருந்து காக்கிநாடாவிலிருந்து திங்கள், வியாழன் மற்றும் சனிக்கிழமைகள் இந்த ரயில் புதுச்சேரி நோக்கி இயக்கப்படும். மீண்டும் புதுச்சேரியிலிருந்து அக்டோபர் 2ஆம் தேதியிலிருந்து திங்கள், வியாழன், சனி ஆகிய 3 நாட்களும் இந்த ரயில் புதுச்சேரியில் புறப்பட்டு காக்கிநாடா நோக்கி செல்லும். இவ்வாறு தான் காக்கிநாடா போர்ட்டிலிருந்து வாரத்தில் 4 நாட்களுக்கு செங்கல்பட்டிற்கும் வாரத்தில் 3 நாட்களுக்கும் புதுச்சேரிக்கும் இனிமேல் புதிய நாட்களில் இயங்கும் என அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த மாற்றத்தில் நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், காச்சிகுடா எக்ஸ்பிரஸ், காக்கிநாடா எக்ஸ்பிரஸ் ரெண்டுமே பாத்தீங்கன்னா ஒரு சில நாட்கள் பாத்தீங்கன்னா ஒரே நாட்கள்ல இரண்டு மார்க்கத்திலுமே இயங்கும். ஏனென்றால் இதோட ரேக் ஷேரிங் கான்செப்ட் அதே மாதிரி தான் வச்சிருக்காங்க சவுத் சென்ட்ரல் ரயில்வே. ஒரு நாள் அந்த ரயில் காக்கிநாடால இருந்து புதுச்சேரிக்கு வருதுன்னா மீண்டும் அதே பெட்டிகள் இங்கிருந்து காச்சிகுடாக்கு போயிடும். அங்க போய் மெயின்டெனன்ஸ் எல்லாமே முடிச்சுட்டு திரும்பி அதே பெட்டிகள் மீண்டும் புதுச்சேரிக்கு வந்து காக்கிநாடாக்கு போகும். இந்த மாதிரி தான் ஒரு ரொட்டேஷனல் பேசிஸ்ல இந்த பெட்டிகளை பார்த்தீங்கன்னா ஆப்ரேட் பண்றாங்க. இப்போது வரைக்கும் இந்த நடைமுறை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்டிகளுமே புதுச்சேரிக்கு போய் ஸ்வாப் பண்ணிக்கிறோம். பட் இனிமேல் அந்த மாதிரி இல்லாம ஒரு டிஃபரெண்டான கான்செப்ட்ல கொண்டு வந்திருக்காங்க. இதன் மூலமாக தான் வாரத்தில் 6 நாட்களுக்கு சென்னையிலிருந்து புதுச்சேரிக்கும் இணைப்பு கிடைக்கப்பெற உள்ளது. புதுச்சேரிக்கும் ஒரு மாறுபட்ட ஒரு இணைப்பு இரண்டு பகுதிகளுக்கும் கிடைக்கப்பெற்றுள்ளது. இரு மார்க்கத்திலுமே புதன்கிழமை தவிர மீதமுள்ள 6 நாட்களும் சென்னையிலிருந்து புதுச்சேரிக்கு காலை நேரத்திலும் புதுச்சேரியிலிருந்து சென்னைக்கு மதிய நேரத்திலும் புறப்பட்டு இந்த ரயில்கள் மூலமாக நாம் பயணிக்க முடியும். திங்கள், செவ்வாய், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த 6 நாட்களும் சென்னையிலிருந்து புதுச்சேரிக்கும் புதுச்சேரியிலிருந்து சென்னைக்கும் வருகின்ற அக்டோபர் மாதத்திலிருந்து பயணிக்க முடியும் காச்சிகுடா மற்றும் காக்கிநாடா எக்ஸ்பிரஸ் ரயில்கள் மூலமாக. இதுல 17654 என்று அழைக்கப்படும் புதுச்சேரி காச்சிகுடா எக்ஸ்பிரஸ் புறப்படும் நேரத்தில் மட்டும் சில மாற்றங்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க. இதனால் வரை இந்த ரயில் வாரத்தில் 3 நாட்களுக்கு மதியம் 1 மணிக்கு புறப்பட்டு சென்று கொண்டிருக்கின்றது. அது வருகின்ற அக்டோபர் 5ஆம் தேதியிலிருந்து மாற்றி அமைக்கப்பட உள்ளது. புதிய மாற்றமாக அக்டோபர் 5ஆம் தேதியிலிருந்து 15 நிமிடங்களுக்கு முன்னதாக மதியம் 12:45 மணிக்கு காச்சிகுடா எக்ஸ்பிரஸ் புறப்பட்டு செல்லும் என அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. காக்கிநாடா எக்ஸ்பிரஸ்ல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. அந்த ரயில் வழக்கம் போல மதியம் 1:30 மணிக்கு தான் புறப்பட்டு செல்லும். இதன் மூலமாக காலை நேரத்தில் புறப்பட்டு மதிய நேரத்தில் நாம் புதுச்சேரிக்கு சென்று விட முடியும். மீண்டும் புதுச்சேரியிலிருந்து மதியம் புறப்பட்டு மாலைக்குள் சென்னைக்கு வந்து சேர்ந்து விட முடியும். தற்போது இந்த ரயில்களோட இயங்கும் நாட்கள் வந்து மாற்றி அமைக்கப்பட்டுள்ளதுனால கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ் புறப்படும் நேரத்தை மாற்றி அமைச்சிருக்கிறாங்க. வருகின்ற அக்டோபர் 5ஆம் தேதியிலிருந்து புதுச்சேரி கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ் ரயிலானது மதியம் 12:35 மணிக்கு புறப்பட்டு கன்னியாகுமரி நோக்கி செல்லும் என அறிவிச்சிருக்கிறாங்க. இதனால் வரை இந்த ரயிலானது மதியம் 1 மணிக்கு புறப்பட்டு சென்று கொண்டிருக்கின்றது. மதியம் 12:35 மணிக்கு இனிமேல் கன்னியாகுமரிக்கு நோக்கி செல்லும் என அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. 16861 புதுச்சேரி கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ் புதுச்சேரியில் புறப்படக்கூடிய நேரம் மட்டுமே மாற்றி அமைக்கப்பட்டுள்ளதே தவிர இடையில் உள்ள நிறுத்தத்தில் எந்த மாற்றமும் கிடையாது. இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் and subscribe பக்கத்தில் இருக்க பெல் ஐகானில் போட்டுருங்க. அப்போ நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.